Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் எத்தனை கொசு பேட் வாங்கினாலும் அது டக்கு டக்குன்னு வந்து அது ரிப்பேர் ஆகிட்டு நம்ம வந்து தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். அப்படி தூக்கி போடுற கொசு பேட்டில் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக 10 reuse ideas வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா வந்துட்டு வேஸ்ட்டாக தூக்கி போகிற பொருளை வச்சு reuse ideas வந்து போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டை தான் நான் எடுத்திருக்கேன். நோட்டு புக்குக்கெலாம் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வந்துட்டு அட்டை கிடைக்கும் பார்த்தீங்களா, பேப்பரை விட திக்காக அந்த மாதிரி அட்டை ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து இந்த கொசு பேட்டை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி அந்த கொசு பேட்டுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் பேப்பர் வந்துட்டு டெக்கரேஷனுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அந்த கொசு பேட் ஹேண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சுற்றியுமே நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். நான் வந்து பெவி பாண்ட் தான் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி க்ளூ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. அந்த ஒட்டும் போது அந்த சார்ஜ் போடுறதுக்கு அந்த பின்னு தூக்கி விடும் பார்த்தீங்களா, அந்த பின்னு தூக்குன மாதிரியே வச்சு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஒரு 1 இன்ச்சுக்கு நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி அப்படியே சுற்றி வர மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒரு டிசைனுக்காக வந்துட்டு ஒட்டிக்கலாம். 2 கலர்ஸில் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குன்றதுக்காக. இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி ஒட்டினதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ணி அந்த கார்னர்ஸை மட்டும் வந்துட்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். சென்டரில் வந்து ஒட்டாதீங்க, சென்டரில் நம்மளுக்கு ஒட்டினோம்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதை வந்து நம்ம கரெக்டான சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கிளிட்டர் ஷீட் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கிராஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம கிராஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டும் போது தான் நம்மளுக்கு அந்த சர்க்கிள் ஷேப்புக்கு அப்படியே நம்மளுக்கு வந்து அழகாக வளைச்சி கொடுக்கும். ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து வளைச்சி ஒட்ட முடியாது. இப்போ வந்து நம்ம நீட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டியாச்சு அந்த கார்னர்ஸுக்கு மட்டும். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு சீட்டை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேக்னெட் வந்து இந்த மாதிரி டைப்பில் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டியாக அந்த மாதிரி இருக்குதோ, இல்லை கிட்ஸோட டாய்ஸ்லாம் கூட இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டோம்னா அந்த பேப்பர் வந்து வராது. ஏன்னா பின்னாடி வந்து இந்த மாதிரி கம்பி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மேக்னெட் வந்து பிடிச்சிக்கும். இப்போ இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து மளிகை செலவு வந்து தீர்ந்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அப்போதைக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம வந்து வாங்க போகும்போது மறந்துடுவோம். அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும்போது டக்கு டக்குன்னு போயிட்டு அதில் வந்து எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்து இந்த மாதிரி நம்ம மேல் பக்கமாக வந்து அந்த இதை தூக்கி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, சொருகிறது, அந்த அதுக்கு நேராக வந்து கட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து வெளியும் வராது. இந்த மாதிரி கிச்சனில் நம்ம ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து ஞாபகம் இருக்குதோ அப்போ வந்து டக்குன்னு போய் எழுதி வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்ணை வந்து இதுக்கு மேலேயே கூட அப்படியே வச்சு விட்டுட்டோம்னா அப்படியே நின்றுக்கும். நம்ம தேவைங்கும் போது அப்படியே டக்குன்னு எழுதிக்கலாம்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு அதே இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த பேப்பர் நடுவில் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி எழுதணும் அப்படின்னு தோணுதோ எழுதிக்கோங்க. நான் வந்து கிச்சனில் மாட்டுறதுனால my kitchen my rules அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்கிறேன். நீங்கள் வந்து ஹாலில் அந்த மாதிரி மாட்டுறதா இருந்தால் ஸ்வீட் ஹோம்ஸு இல்லை my home அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எழுதிட்டு கீழே வந்து ஒரு ஃபோர்க்கும் ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு க்யூட்டாக ஒரு அழகான ஒரு கிச்சன் வால் ஹேங்கர் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிடுச்சு. நீங்கள் அழகாக வந்து கிச்சனில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா கிச்சனுக்கு உள்ளே போவோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து நான் கிச்சன் வந்து லைட் போடுவோம் பார்த்தீங்களா, உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஆகும் போது அந்த இடத்துல வந்து மாட்டி வச்சுருக்கேன். நம்ம கிச்சனுக்கு லைட் போடும் போதே நம்மளுக்கு வந்து இது கண்ணில் படும், நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த கொசு பேட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிற 3 ஸ்க்ரூவுமே கழட்டிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைட்டாக இப்படி விரிச்சிட்டு அந்த எல்லோ கலரில் இருக்கிறத மட்டும் தனியாக நம்ம வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதில் ஒயர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணி கீழே இருக்க ஹேண்டில் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அது அடுத்தடுத்த டிப்ஸுக்கு வந்துட்டு அது என்ன எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த எல்லோ கலர் வச்சு மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஏர் பின்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, மெலிசான ஏர் பின்ஸு, அதை வந்து இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படி நீளமாக வளைச்சிட்டு 2 மடிப்பாக இருக்கும்ல, அதை வந்து ஸ்ட்ரைட்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது வந்து எஸ் ஷேப்பில் வந்துட்டு வளைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட எஸ் பின் இருந்துச்சுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை வச்சு நீங்கள் அப்படியே அழகாக எஸ் பின் மாதிரி வளைச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வளைச்சிட்டு அந்த கொசு பேட்டோட ஒரு கம்பியில் வந்து நல்லா உள்ளே விட்டுட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க, வெளியே வராத மாதிரி. இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. இதே மாதிரியே உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை வந்து இந்த மாதிரி வளைச்சி மாட்டி விட்டுக்கோங்க. நான் ஒரு 4 இது மட்டும் நான் வந்து மாட்டி விட்டு காமிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிறையா வேணும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி த்ரெட்டு வந்து கட்டிக்கலாம். ஒரு ஆணியில் மாட்டுறதுக்கோ ஒரு ஹூக்கில் மாட்டுறதுக்கோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல் வர மாதிரி நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்போ கட்டிட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கீ ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக நம்மக்கிட்ட இருக்க கீ எல்லாத்தையுமே நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள் வந்து நான் 2 தான் இருக்குது, அதனால் 2 எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விரிச்சிட்டு நம்ம வந்து இதை வந்து எஸ் மாதிரி வளைக்கலாம். நீங்கள் வந்து அந்த ஹூக் இருந்தாலும் அந்த ஹேர் பின் இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி எஸ் மாதிரி வளைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கும் போது இந்த மாதிரி பழைய வேஸ்ட்டாக கலர் போய் தூக்கி போகிற கண்டிஷனில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேங்கிளில் கூட மெட்டல் பேங்கிளில் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி வளைச்சி கூட நீங்கள் வந்து எஸ் யூக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மேலே இருக்கிறது மட்டும் லைட்டாக எஸ் மாதிரியும் கீழே நிறையா ஸ்பேஸ் இருக்க மாதிரியும் பண்ணிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றதுனால அப்படி பண்ணியிருக்கேன்.
இப்போ அதே மாதிரியே நம்ம வந்து அதில் மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் எல்லாமே இந்த மாதிரி அழகாக ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை பெருசாக வளையம் வர மாதிரி நம்ம வளைச்சிருந்தோம் பார்த்தீங்களா அந்த பேங்கிள்ஸில், அது வந்து இந்த மாதிரி நிறைய பேங்கிள்ஸ் ஒரே இடத்துலேயே மாட்டுறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதனால தான் பெரிய வளைவாக வந்துட்டு வளைச்சது. இப்போ வந்து நம்ம அழகாக க்யூட்டாக ஒரு பேங்கிள் ஸ்டாண்டும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது விற்கும் பார்த்தீங்களா, இதே மாதிரி சேம் செட்டப்லேயே டிசைன்லேயே நம்மளுக்கு வந்து கடையில் விற்கும். அந்த மாதிரி அழகான ஒரு ஸ்டாண்ட் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து பேக்கில் வந்து அந்த நெட்டு வந்து தெரியக்கூடாதுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இது சொருகி மாட்டிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த பேட்டை வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்படி ஒட்டின மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லாவே வந்துட்டு இழுத்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இழுத்து இது பண்ணி இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி ரெண்டு பெரிய நெட்டு இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி குட்டி குட்டி நெட்டு இருக்கிற மாதிரி ஒரு இதுவும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு பிளாஸ்டிக்குமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி இத்தனை பீஸ் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி நெட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒயர்ஸ்க்கெலாம் நம்ம வந்து டேப் ஒட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டேப் வந்து எடுத்து இந்த கார்னர்ஸ் எல்லாம் அந்த சுற்றியுமே வந்து கொஞ்சம் வந்து கம்பி நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கவர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே இந்த டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது எதுக்கு ஒட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது அன்ஈவனாக இருக்கும் பார்த்திங்களா, கம்பி நீட்டிட்டு அது வந்து கையை கிழிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒட்டுனதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் பெரிய ஹோல் மாதிரி நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அப்படி இல்லைனாலும் நீங்கள் அந்த குட்டி ஹோலுக்குள்ளே இந்த மாதிரி த்ரெட்டை விட்டு கட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துல மாட்டுற மாதிரி இந்த மாதிரி த்ரெட்டை வச்சு கொஞ்சம் பெருசாகிற மாதிரி நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க கம்மல்ஸ் எல்லாம் நம்ம இதை வந்து அழகாக இதுக்குள்ளே உள்ளே விட்டு பேக் சைடில் வந்து பின்னாடி போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது மாதிரி போட்டு அழகாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எத்தனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்கம் பக்கமாக அந்த ஹோல்குள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து கம்மலுக்கும் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக ஒரு இடத்துல அழகாக வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையோ இல்லை பீரோலையோ ஒரு இடத்துல நீங்கள் அழகாக மாட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் என்கிட்ட இருந்த எல்லா கம்மல்ஸுமே நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிட்டேன். நம்மளுக்கு வந்து நீட்டாக அழகாக செட் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அதில் இருக்க மணி எதுவுமே நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து டோருக்கு பின்னாடி கூட நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாம். பெட்ரூம் டோருக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த மாதிரி எந்த இடத்துல வேணுமோ அந்த மாதிரி இடத்துல மாட்டி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி உள் பக்கமாக இந்த மாதிரி நெட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம எப்படி இருந்துச்சோ அதுக்கு மேலேயே இந்த மாதிரி வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம்.
அது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி 3 இடத்துல மட்டும் இந்த மாதிரி டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அதுலேயே நம்ம இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு த்ரெட்டை கட்டிக்கலாம். இப்போ வந்து கட்டிட்டு இது இப்போ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஹானிலேயோ இல்லை வந்து விண்டோ கம்மிலேயோ மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கரண்டிலாம் வந்து அதில் வச்சு கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சில இடத்துலலாம் வந்துட்டு அந்த ஆணி அடிக்கிறதுக்கு முடியாமல் இருக்கும் ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரி டைமில் நம்ம விண்டோ கம்பியில் கூட இந்த மாதிரி கட்டி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வளையம் இருந்துச்சு பார்த்திங்களா வெளி பக்கமாக, அந்த வளையத்தை நம்ம ரெண்டையும் எடுத்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இதுலேயும் நம்ம வந்து ஒரு சேஃப்டிக்காக அந்த ஒயருக்கு வந்துட்டு சுற்றுற மாதிரி டேப் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த டேப் வச்சு நம்ம வந்து சுற்றிக்கலாம். இந்த கலர் டேப்லாம் வந்து இதில் ஒட்ட மாட்டேங்குது, அதனால தான் நான் இந்த டேப்பில் உங்ககிட்ட காமிக்கிறேன். கலர் டேப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். ஆனால் அந்த கலர் டேப் வந்து இந்த இதுக்கு ஒட்ட மாட்டேங்குது. இப்போ இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்கு த்ரெட்டை வச்சு கட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸ்லாம் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு கூட டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பேஷனு சிங்க்குக்கு பக்கத்தில் இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு கூட நம்ம வந்து துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மேலே இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக ஒட்டி கூட டெக்கரேட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். இப்போ இதையே வந்து நம்ம பாத்ரூமில் மாட்டி வச்சிட்டோம்னா அந்த மாதிரி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற டவல் வந்துட்டு போடுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆணி அடிக்க முடியாதுன்ற டைமில் இந்த மாதிரி ஹூக்கில் கூட வந்து மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து பாதியாக கட் பண்ணி அந்த மூடி வந்து போடுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்துலையும் இந்த பாக்ஸ்லேயும் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம், கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கழண்டு வராமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மூடி வந்து இவ்வளோ பெருசு வேணான்ட்டு கொஞ்சம் பாதியாக அதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல அழகாக வந்து ஒரு கம்பி வச்சு ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த இடத்துலையும் த்ரெட்டு வச்சு நம்ம வந்து கட்டிக்கலாம். கட்டிட்டு இந்த இடத்துல 2 ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலில் வந்து உள்ளே விட்டு இந்த மாதிரி பேக் சைடில் வந்து நம்ம முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரஷ் பாத்ரூமில் வந்து ப்ரஷ் வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து அப்படியே டவலும் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து 2 in 1 வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே ப்ரஷ் வச்சுக்கலாம், கீழே வந்து டவல் போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேங் பண்ணுறதுக்கு ஆணி கூட தேவையில்லை, ஒரு ஹூக் இருந்தால் போதும். நம்ம கடையில் விற்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு ஹூக் இருந்துச்சுன்னா கூட போதும், நம்ம அழகாக வந்து ஹேங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கொசு பேட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த சார்ஜ் போடுற இது இடம் வந்து இப்படி தூக்கி விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வராத மாதிரி நம்ம வந்து த்ரெட்டு வந்து மாட்டுறதுக்காக கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் எல்லாம் இந்த ஹேண்டில் வழியாக நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம் ஹேண்டிலில்.
இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க எல்லா பேங்கிள்ஸுமே போட்டதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே வந்து அந்த நூலை பிடிச்சி நம்ம இந்த மாதிரி ஆணியில் வந்து மாட்டி விட்டு ஒரு பேங்கிள் ஆர்கனைசராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கும் போது எந்த பேங்கிள்ஸ் எடுக்கணுமோ மேலே இருந்து அந்த த்ரெட்டை வந்து அந்த ஆணிலேருந்து எடுத்து நமக்கு வேணுங்கிற பேங்கிள்ஸ் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கலாம். அட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கலர் ஷீட் வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர் ஷீட் வந்து மேலே ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த கொசு பேட்டை வந்து அளவுக்கு வச்சு அதை சுற்றி வந்து நம்ம மார்க் பண்ணி அந்த மார்க்குக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கொசு பேட்டுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ பீஸ் வந்து தேவையோ அவ்வளோ பீஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல எங்கெங்கே வேணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்துட்டு எல்லாம் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் இருக்கும்ல, அந்த ஸ்டிக்கர் வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஏர் பின்ஸ்லாம் இருக்கும், ஏர் கிளிப்ஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கிளிப்லாம் வந்து இந்த மாதிரி அழகாக வந்து ரெண்டு இடத்துல அந்த கிளிப் வந்து எப்படி செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி இந்த மாதிரி நம்ம நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து 2 in 1 மேலே பேங்கிள்ஸும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், கீழே வந்து இந்த மாதிரி கிளிப்ஸும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எத்தனை கிளிப் இருக்கோ அந்த மாதிரி அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையோ இல்லை பீரோவில் பார்த்திங்கன்னா டோர்லேயோ ஒரு வந்து ராடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல கூட இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் கூட வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆணியில் கூட ஒரு இடத்துல மாட்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீயூஸ் ஐடியாஸோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், இப்போ ஸ்க்ரீன்லேயும் வியூ ஆகிட்ருக்கும், டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.